அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆன்மா எதை சார்ந்திருக்கிறதோ அதன் தன்மையாகவே அதன் வண்ணமாகவே மாறிவிடும் தன்மை கொண்டது அப்படின்னு சொன்னார். அது சத்தாகவும் இருக்கும், அசத்தாகவும் இருக்கும். ஆகையினால் நம்மை சதசத்து என்கின்றார் மெய்கண்ட நாயனார் அப்படின்னு. இதில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் எதில் இருக்கிறோம் அப்படின்றத தீர்க்கமாக முடிவு பண்ண வேண்டியது நாம தான். திரும்ப திரும்ப அதிலே இருக்க முயற்சி செய்ய வேண்டியதும் நாம தான். நம்ம பாசிட்டிவாக இருக்கோமா, நெகட்டிவாக இருக்கோமா, இறைத்தன்மையோடு இருக்கிறோமா, கஷ்டம் கவலையில் சூழ்ந்து இருக்கிறோமா, மாயா பொருளில் மாட்டிக்கிட்டு இருக்கோமா, என்ன பண்ணணுன்றதை தீர்க்கமாக முடிவு பண்ணி நாம் அதிலேயே லைத்து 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 இருக்கும்போது அதன் தன்மையாகவே நான் என்கின்ற இந்த ஆன்ம அறிவு மாறிவிடும். அது மாறிடுச்சு அப்படின்னா ஒரு கேட் ஓப்பன் ஆகும். அந்த கேட்டு தான் இறையை உணர வைக்கும் அப்படின்னு சொல்லி மெய்கண்ட நாயனார் சொல்கிறார். அப்போ ஆன்மா எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. அதை அதிலே வச்சிக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதிலே இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. கவனத்தை அது மீது வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. கவனம் அதன் கவனமாகவே இருக்கணும். என்ன செய்கிறோம் போகிறோம், என்ன நினைக்கிறோம் போகிறோம் அப்படின்னு தான். அதனால தான் நல்லதை பேசு, நல்லதை செய், தீயதை செய்யாதேன்னு முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தீயதாக இருந்தால் அது எண்ணத்தில் பாதித்து மனதை பாதித்து ஆன்மாவை தொடும். அப்போ ஆன்மா சத்து பொருளிலிருந்து அசத்து பொருளாக மாறும். நல்ல எண்ணத்தோடு தூய சிந்தனையோடு இறை பக்தியோடு நாம் இருக்கும்போது ஆன்மா சத்து பொருளாக இறையாக இருக்கும். இவ்வளோதான் இதை புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். கவனம் நாம் செய்வதில் இருக்க வேண்டும். நாம் என்ன வாழ்ந்துகிட்டு இருக்கோன்றதை தீர்க்கமாக கவனிக்க வேண்டும். ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவுக்கு இயல்பு என்ன அப்படின்னு அடுத்தது ஒரு சின்ன இயல்புகளை சொல்றாரு மெய்கண்ட நாயனார். என்ன அந்த இயல்பு அப்படின்னா, மூன்று இயல்புகளை இதுல சொல்ல வர்றார். ஒன்று இருதிறன் தெரிந்து கொள்ளுதல். ஒன்று இருதிறன் தெரிந்து கொள்ளுதல். இரண்டு இருதிறன் அறிவு. இருதிறன் அறிவு. மூன்றாவது இருதிறன் மயங்குதல். இந்த ஆன்மாவுடைய தன்மை.
சத்து அசத்து பொருள் தெரிந்து கொள்ளுதல் தான் இருதிரள் தெரிந்து கொள்ளுதல். நாம் சத்து பொருளா அசத்து பொருளான்னு தெரிந்து கொள்ளுதல் இருதிரள் தெரிந்து கொள்ளுதல். நாம சத்து பொருளா அசத்து பொருளா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பொருட்கள் மீதும் பெறக்கூடிய அறிவு அப்படின்னு ஒன்று இருக்கும். அனுபவம், ஞானம். எதில் மயங்கியிருந்தாலும் அதுக்குன்னு ஒரு அனுபவம், ஞானம், அறிவு கிடைக்கும். அந்த அறிவுக்கு பெயர் இருதிறன் அறிவு. மூன்றாவது சத்து அசத்து பொருளாகவும் இந்த ஆன்மாவானது நாம் பயிற்றுவித்தால், நாம் கரெக்டாக இருந்தோம்னா சத்து கூடயும் இருக்கும், அசத்து பொருள் கூடயும் அழுந்தி கிடக்கும். மாயா விஷயத்துலேயும் அழுந்தியே கிடக்கும். எல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டும் சுற்றி சுற்றி வரும். இதெல்லாம் உண்மை இல்லை, இறைவன் தான் உண்மைன்னு அதுலேயும் நல்லா ஆழ்ந்திருக்கும். எல்லா வேலையும் மயங்கி செய்யும். அதுதான் இருதிறன் மயங்குதல். தெரிந்து கொள்ளுதல், எது சத்து எது அசத்து என்கின்ற அறிவு பெறுவது, அறிவு பெறுகிற இருதிறன் அறிவு. அதில் மயங்கியிருப்பது இருதிறன் மயங்குதல். நாம் ஒவ்வொரு நொடியும் எதை சார்ந்து இருக்கிறோம், எதை சார்ந்து செய்கிறோன்றதை கவனிக்க வேண்டும். முக்கியமாக கவனிப்பது மிக நல்லது. எதை சார்ந்து இருக்கின்றோம் அதுவாகவே மாறும் தன்மையுடைய இந்த ஆன்மாவை அதற்கேற்றாற்போல் பயிற்றுவிக்க வேண்டியது நம்ம தான். நாம சத்தா இருக்கோமா அசத்தா இருக்கோமா, இல்லை சதசத்தா காமனாக அப் அண்ட் டவுன்லேயே வாழ போகிறோமா அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். நாம தான் அதில் கவனம் வைக்கணும். தொடர்ந்து பயணிப்போம். அடுத்து என்ன சொல்கிறார் மெய்கண்ட நாயனான்னு பார்ப்போம். சிவஞானம் பயின்று சிவனருள் பெறுவோம்.